Ranipet மாவட்டம் சோளிங்கர் நகராட்சிக்கு உட்பட்ட போர்டின்பேட்டை, பாட்டிக்குளம் உள்ளிட்ட ஒரு வழிச்சாலையில் கேபிள் புதைப்பதற்காக ஆங்காங்கே சிறு பள்ளங்கள் எடுக்கப்பட்டது. அப்போது வீடுகளுக்கு செல்லும் குடிநீர் பைப்லைன் உடைப்பை சீரமைக்காததாலும் பள்ளங்களை சரியாக மூடாததாலும் உடைந்த பைப்லைன் தண்ணீரால் சேரும் சகதியுமாக காட்சியளித்தது. இவ்வழியாக லோடு ஏற்றி வந்த லாரி கடக்க முயன்றபோது திடீரென பள்ளத்தில் சிக்கியது. இதனால் சோளிங்கர் திருத்தணி சாலையில் செல்லும் வாகனங்கள் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவலறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு கிரேன் உதவியுடன் லாரியை சாலையின் ஓரமாக விட்டு போக்குவரத்தை சீர் செய்தனர். பள்ளத்தை முறையாக சீர் செய்ய வேண்டும் என பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.